Periyazhvar திருமொழி முதல் பத்து மூன்றாம் பதிகம் ஒன்பதாம் பாசுரம். மெய்திமிரு நாணா பொடியோடு மஞ்சளும் செய்ய தடங்கண்ணுக்கு அஞ்சனமும் சிந்துரமும் வெய்ய களைப்பாகி கொண்டுவளாய் நின்னாள் ஐயா வழேலழேல் தாளேலோ அரங்கத்தனையானே தாளேலோ. பாசுர விளக்கம். ஸ்ரீரங்கத்தில் திருவனந்தாழ்வானை படுக்கையாக உடைய கண்ணபிரானே, திருமேனியில் பூசுவதற்கான கஸ்தூரி, கற்பூரம், சந்தனம் முதலிய வாசனைப் பொடிகளையும் மஞ்சள் பொடியையும் சிவந்த கண்களில் சாற்றுவதற்கான மையையும் திருநெற்றியில் சாற்றுவதற்கு சிந்தூரத்தையும் கொடிய ஆண் மானை வாகனமாக கொண்ட துர்க்கை உனக்காக எடுத்துக்கொண்டு வந்து இங்கு நிற்கிறாள் என்று கூறி தாலாட்டு பாடுகிறாள் இப்பாசுரத்தில் யசோதை.